வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, தூத்துக்குடி அப்படிங்கிறது மிகப்பெரிய நகரமாக இருக்கிறது. ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே ரயில் போக்குவரத்து துவங்கப்பட்ட ஒரு நகரமாக, மாநகராட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த தூத்துக்குடியில் இருந்து மொத்தம் எத்தனை ரயில்கள் கிளம்புது அப்படின்னு தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் இப்போது புதிய டைம் டேபிள் வெளியிட்டதன் பிரகாரம் அந்த ரயிலுக்கான நேரம், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தூத்துக்குடியில் இருந்து இப்போதைக்கு புறப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ரயில்கள் மொத்தம் எட்டே எட்டு ரயில்கள் மட்டும்தான். ஒரு மிகப்பெரிய மாநகராட்சி. அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான மக்கள் ரயிலை பயணிக்கிறார்கள், பயன்படுத்துகிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தூத்துக்குடிக்கு எட்டு ரயில்கள் போதுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக பத்தவே பத்தாது. அந்த எட்டு ரயில்கள்லையும் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. அந்த ரயில்களின் டைம் டேபிளை பார்த்தோம் அப்படின்னா, தூத்துக்குடியில் இருந்து கிளம்பக்கூடிய முதல் ரயிலாக காலையில் எட்டு முப்பது மணிக்கு ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் கிளம்புது. இது வா வாஞ்சி மணியாச்சி வரைக்கும் இயக்கப்படுகிறது. இரண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது, காலையில் கிளம்பக்கூடிய அந்த ட்ரெயினுக்கு அப்புறம் எந்த ஒரு ட்ரெயினுமே இல்லை. ஈவினிங் தான் அடுத்த ட்ரெயின். அதுவும் அஞ்சு இருபத்தி அஞ்சு மணிக்கு தூத்துக்குடியில் இருந்து பெங்களூர் வழியாக மைசூர் செல்லக்கூடிய ரயில் இரண்டாவது ரயிலாக புறப்படுகிறது. இந்த ட்ரெயினானது ஈவினிங் அஞ்சு இருபத்தி அஞ்சு மணிக்கு மைசூர் நோக்கி செல்கிறது. பெங்களூர் செல்லக்கூடிய பயணிகள் நிச்சயமாக இந்த ரயிலை பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். ரொம்பவுமே டிமாண்டாக இருக்கக்கூடிய ட்ரெயின்களில் இந்த ட்ரெயினும் ஒன்று. மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் தூத்துக்குடியில் இருந்து திருநெல்வேலி வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். இந்த ரயில் வந்து தூத்துக்குடியிலிருந்து ஈவினிங் ஆறு இருபத்தி அஞ்சுக்கு கிளம்பும். எல்லா நாளுமே இருக்கும்னாலும் ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்களுமே இந்த ரயிலானது இயங்கிக் கொண்டிருக்கிறது. நான்காவதாக சென்னை நோக்கி செல்லக்கூடிய ரயில். சென்னை நோக்கி செல்லக்கூடிய ரயில் நைட்டு எட்டு நாற்பது மணிக்கு புறப்பட்டு செல்கிறது. முத்துநகர் எக்ஸ்பிரஸ் எப்பயுமே டிமாண்டாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த ரயில் தான் தூத்துக்குடியிலிருந்து கிளம்பக்கூடிய நான்காவது ரயிலாக இருந்து கொண்டிருக்கிறது. தூத்துக்குடியிலிருந்து புறப்படக்கூடிய ஐந்தாவது ரயிலாக இருக்கிறது என்ன அப்படின்னா பாலருவி எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயின் போகிற ரூட்டே ரொம்பவும் வித்தியாசமானது. அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடியிலிருந்து கேரளாவுக்கு செல்லக்கூடிய ஒரே ஒரு ட்ரெயின் அப்படின்னா நிச்சயமாக பாலருவி எக்ஸ்பிரஸ் தான். தூத்துக்குடியிலிருந்து தினமுமே நைட்டு பத்து மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது தூத்துக்குடியிலிருந்து திருநெல்வேலி, செங்கோட்டை, கொல்லம், கோட்டயம் வழியாக பாலக்காடு வரைக்கும் தினசரி இயங்கி கொண்டிருக்கிறது. முன்னாடி இந்த ரயிலானது திருநெல்வேலி வரைக்கும் தான் இயங்கியது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆறாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, திருநெல்வேலி போகாமல் வாஞ்சி மணியாச்சி வரைக்கும் இயங்கி கொண்டு இருக்கக்கூடிய ரயில். இது ஒரு தினசரி ரயில். நைட்டு பத்து இருபத்தி அஞ்சுக்கு புறப்பட்டு அதுக்கப்புறம் வாஞ்சி அணி மணியாச்சி வரைக்கும் போகக்கூடிய ட்ரெயின். ஏழாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் தூத்துக்குடியிலிருந்து மேட்டுப்பாளையம் வரைக்கும் இயங்கக்கூடிய வாரம் இருமுறை ரயில். இந்த ரயிலானது வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் புறப்பட்டு செல்கிறது. நைட்டு பத்து ஐம்பது மணிக்கு புறப்பட்டு மேட்டுப்பாளையத்தை நோக்கி செல்கிறது. இந்த ட்ரெயின் போகிற ரூட்டு பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி வழியாக போகுது அப்படிங்கிறது தான் ரொம்பவும் குறிப்பிடத்தகுந்தது.
இறுதியாக கடைசியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா தூத்துக்குடியிலிருந்து ஓகா வரைக்கும் இயங்கக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயினுக்கு பேர் விவேக் எக்ஸ்பிரஸ். நைட்டு பதினொன்று முப்பத்தி அஞ்சுக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் புறப்படக்கூடிய ரயில். இந்த எட்டு ரயில்கள் மட்டும்தான் தூத்துக்குடியிலிருந்து இது நாள் வரைக்கும் புறப்பட்டு கொண்டிருக்கிறது. எட்டு ரயில்கள் மிகப்பெரிய மாநகராட்சிக்கு பத்தாது. அதுவும் பகல் நேரத்தில் வாஞ்சி மணியாச்சிக்கு போகிற பேசஞ்சர் தவிர வேறு எந்த ட்ரெயினுமே இல்லை அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தியாகத்தான் இருக்கிறது. இன்னும் நிறைய ரயில்கள் தூத்துக்குடிக்கு வேண்டும். தூத்துக்குடியிலிருந்து இப்போது இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய எட்டு ரயில்களும் புதிய கால அட்டவணையின் பிரகாரம் எந்தெந்த நேரத்தில் போகுது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.